இந்தியா, சீனா, பூட்டான் மூன்று நாடுகளுடைய எல்லை பகுதியான மூன்று மும்முனை சந்திப்புகளில் லடாக் பகுதி மற்றும் லொங்டாங் பகுதி அந்த இடங்களில்தான் தொடர்ந்து எல்லையில் பதற்றம் என்ற ஒரு வார்த்தையை செய்திகளில் தொடர்ந்து நாம் பார்த்து வருகிறோம். சீனாவும் இந்தியாவும் தொடர்ந்து எல்லை பகுதியில் பதற்றம் நிலவ மோதலை கடைபிடிப்பதற்கான காரணம் என்ன? ஒரு படி மேலே போய் இந்த முறை 1962 போரை சீனா நினைவுறுத்துவதும் அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய அளவில் எச்சரிக்கை விடுப்பதும் இந்தியா இதை எப்படி சமாளிக்கப் போகிறது என்பதை தாண்டி இந்திய ஊடகங்களில் ஆரம்பித்து சர்வதேச ஊடகங்கள் வரை முதல் நிபந்தனையாக சீனா சொல்வதாக எழுதக்கூடியது இராணுவத்தை இந்தியா தற்பொழுது திரும்ப பெற்றால்தான் முதல் கட்ட பேச்சுவார்த்தைக்கே தயாராவோம் என்று கூறுவதிலிருந்து ஆரம்பிக்கும் பொழுது யார் போருக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்ற அரசியல் பார்வையோடு தான் இந்த எல்லை பதற்றத்தையும் நான் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. பகிர்ந்து கொள்வதற்காக எழுத்தாளர் ஆழி செந்தில்நாதன் இணைந்திருக்கிறார். வரவேற்று நிகழ்ச்சியை தொடங்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
எல்லை பதற்றம் அப்படிங்கிறது தொடர்ந்து எல்லா நாடுகளுக்கும், இது உலகளாவிய எல்லா நாடுகளுக்கும் இருக்கக்கூடிய ஒன்றுதான். ஆனால் அதற்கான ஒப்பந்தங்கள் இருக்கின்றன, அதற்கான அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு முறையும் இது போன்ற பதற்றங்கள் கூடும் பொழுதெல்லாம் தங்களுடைய ஆளுமையை, ஸ்திரத்தன்மையை எப்படி அரசுகள் இதனை பயன்படுத்திக் கொள்கின்றன?
அதாவது இப்போ இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில இந்த தருணத்தில் கடந்த ஒரு சில வாரங்களாக ஏற்பட்டிருக்கிற பிரச்சனை என்பது சிக்கிம் மாநிலத்தினுடைய மாநிலம் அல்லது அதனுடைய எல்லை பகுதியில் ஏற்பட்ட பிரச்சனைகளோடு சம்மந்தப்பட்டது. அதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, நேற்று இந்தியாவினுடைய வெளியுறவு செயலர் ஜெய்சங்கர் சிங்கப்பூரில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் இந்திய ஏஷியான், அதாவது தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் கூட்டமைப்பு, அந்த கூட்டமைப்பும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவு குறித்த ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போது இந்தியாவும் சரி சீனாவும் சரி இதை ஒரு யுத்தம் என்கிற அளவுக்கெல்லாம் கொண்டு போயிடாமல் பரஸ்பரம் பேசி ராஜதந்திர ரீதியாக இதை கையாள முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்தியிருக்கிறார். அது ஒரு ஆறுதலான செய்தியாகத்தான் இருக்கிறது. என்னை பொறுத்தவரையில் இந்த காலகட்டத்தில் யுத்தம் அப்படிங்கிறது எந்த தரப்புக்கும் உண்மையான வெற்றியை கொடுக்கக்கூடியதாக கிடையாது. உண்மையிலே உலகம் முழுக்க யுத்தத்தினுடைய தன்மை, அதாவது இரண்டு பெரிய நாடுகளுக்கு இடையான போர் அப்படிங்கிறது மிகவும் குறைந்து தான் இருக்கிறது. நீங்கள் சொல்வதைப் போலவே இந்த எல்லைப்புற பிரச்சனைங்கிறது எல்லா எல்லை இருக்கக்கூடிய ரெண்டு பேருக்கு இடையில என்றைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக தான் இருக்கிறது. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான பிரச்சனைங்கிறது அது நீண்டகால பிரச்சனை. அதனுடைய ஒரு அப்பப்போ ஒரு 3 வருஷத்துக்கு ஒரு முறை, 5 வருஷத்துக்கு ஒரு முறை யாராவது யாராவது ஒரு தரப்பை சீண்டுவது என்கிறது தொடர்ந்து நடக்குது. பொதுவாக சீனா நம் மீது சீண்டினால் நாம் சீனா நம்மை அச்சுறுத்துகிறது, பயமுறுத்துகிறது நம்ம சொல்லுவோம். அதே போல் சீன ஊடகங்களில் இந்தியா நம்மை சீண்டுகிறது, லடாக்கில் பிரச்சனை பண்ணுறாங்க, சிக்கிமில் பிரச்சனை பண்ணுறாங்க, அருணாச்சல் பிரதேசத்தில் பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் எழுதுவதுங்கிறது வழக்கமாக இருக்குது.
ஆனா இந்த முறை வந்து இந்திய ஊடகமுமே வந்து அந்த மாதிரியான ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். அதுதான் இங்க ரொம்ப கவனத்துல நாம, அதாவது இந்தியா வந்து இராணுவத்தை அங்கிருந்து திரும்ப பெறணும் அப்படிங்கிற வார்த்தைய இந்திய ஊடகங்களும் எழுதுவது அப்படிங்கிறது தான்.
என்ன மாதிரி வார்த்தை பயன்படுத்துறீங்க?
அதாவது சீனாவுடைய குளோபல் டைம்ஸ் எழுதுகிறதுனா அவங்களுடைய அரசு பத்திரிகைன்னு நாம எடுத்துக்கொள்ளலாம். இந்திய ஊடகங்கள் இங்கு வரக்கூடிய முன்னணி பத்திரிகைகள் எல்லாமே இப்படியான ஒரு பார்வையை வைக்கிறதுனாலதான் இது கேள்வியாகுது.
ஆமாம், அது அது எது ஏன் எங்கேருந்து அது வருதுன்னு சொன்னால், கொஞ்சம் இந்த விஷயத்தில் நம்ம மெச்சூராக இருக்கணும்னு நினைக்கிறோம். அதாவது ரெண்டு நாடுகளுக்கு இடையில பிரச்சனை இருக்குதுன்னா, நம்ம நாடு எனக்கு தேசபக்தி இருக்குதுன்றதுனால நம்ம நாடு 100க்கு 100 சரியாக தான் இருக்கும். நாம் வந்து அமைதி புறா மட்டும்தான், நம்ம வந்து நேரடியாக வந்து எந்த விதமான சண்டையிலும் இறங்க மாட்டோம், நாம் நம்பக்கூடிய தன்மை இருக்குது இல்லைங்களா? அதுக்கு மாறாக பிரச்சனை இருந்தால் பிரச்சனை இருக்குன்னு எழுதுறது அப்படிங்கிறது வந்து நல்ல ஒரு விஷயமாக தான் நம்ம பார்க்குறோம். ரெண்டாவது வந்து இப்படி ஒரு சண்டையை அல்லது இப்படி ஒரு பூசலை, சண்டைங்கிறது கூட ரொம்ப பெரிய வார்த்தை என்னை பொறுத்தவரையில், இப்படி ஒரு டிஸ்பியூட்டை வந்து நீண்ட காலத்துக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கு கூட வந்து எந்த நாட்டுக்கும் சக்தி இல்லை. குறிப்பாக இந்தியாவுக்கு அதில் பெரிய சக்தி இருக்கிறதா வந்து நீங்கள் நினைக்கவே முடியாது. அது வந்து இப்படி சொல்வதுங்கிறதே நம்ம ஊரில் எதுக்கு எடுத்தாலும் தேச விரோதம் சொல்கிறாங்க, இதை கூட சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உண்மை என்னவென்றால் இந்தியா வந்து அந்த மாதிரி நிலையில இல்லை. நம்ம ரெண்டு முக்கியமான ஃபேக்டரை கணக்கில் எடுத்துக்கணும். 1962 சீனா நினைவுபடுத்துகிறது அப்படின்னு ஒரு கருத்து வந்த சமயத்தில் அருண் ஜேட்லி வந்து ஒன்று சொன்னார், நாங்கள் 62ல் இப்போ இல்லை, நாங்களும் வளர்ந்துருக்கிறோம், நீங்கள் நினைக்கிற மாதிரி 62ல் இந்தியா படுதோல்வி அடைந்தது போல் ஒரு தோல்வி அடையக்கூடிய நிலையில் நாங்களும் இல்லை அப்படின்னு ஒரு எதிர்வினையை வந்து சொல்கிறாரு. உடனடியாக அங்கே இருக்கிறவங்க வந்து இந்தியா ஒரு இந்த மாதிரி பேசுகிறது என்று சொல்லி அதை வச்சு ரொம்ப பெருசாக எழுதுனாங்க. ஆனால் ஒரு முக்கியமான மாற்றம் என்னன்னு பார்த்தா, இதை வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய டிப்ளமேட்டிக் பீப்புளும் அல்லது வந்து இது போன்ற யுத்தம் போன்ற விஷயங்களை தொடர்ந்து கவனிக்கிறவங்களும் புரிஞ்சுக்கணும். அதாவது வந்து சீனாங்கிறது 1960களில் வந்து ஒரு வட்டார வல்லரசு, ரீஜனல் பவர். ஆனால் இன்றைக்கு சீனாங்கிறது ஒரு வேர்ல்டு பவர். இந்த முக்கியமான வித்தியாசத்தை நாம் பார்க்கணும். அது இராணுவத்தால் வந்தது கிடையாது. சீனா வந்து பல மடங்கு இராணுவத்துக்கு செலவு செய்திருக்கலாம், இந்தியாவும் செலவு செய்திருக்கிறது, பாகிஸ்தான் செலவு செய்திருக்கிறது. இது யாரெல்லாம் இராணுவத்துக்கு அதிகமாக செலவு செய்கிறாங்களோ அவங்கெல்லாம் பவர் அப்படின்னு சொல்லக்கூடிய காலம் போய், பொருளாதார ரீதியாக வந்து யாருடைய செல்வாக்கு மற்றவர்கள் மீது செல்லுபடியாகுமோ அவர்கள் தான் வந்து பவர் அப்படிங்கிறது முன்னை விட ரொம்ப அதிகமாக இப்போ வந்து நிலைநின்ற ஒரு கருத்து. இப்போ சைனாவை வந்து நீங்கள் பழையபடி வந்து ஆசியாவில் இருக்கிற ரெண்டு பெரிய நாடுகள் இருக்கிறது, அவர்கள் ஒரு சூப்பர் பவர், நான் ஒரு சூப்பர் பவர் அப்படின்னு பேசி கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம் இல்லை. இந்த சமீப காலத்தில் நடந்த பிரச்சனையோட தொடக்கங்கிறது சிக்கிம் எல்லையில் வந்து ஒரு இது வந்து ஒரு பிரச்சனையாக தோன்றியிருந்தாலும் கூட எங்கிருந்து தொடங்குதுன்னா, சில மாதங்களுக்கு முன்பு சீனா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார திட்டத்தை, அது ஒரு சீனாவினுடைய உலக ஆதிக்க ஆசை என்று சொன்னால் கூட தவறு கிடையாது, அப்படிப்பட்ட தன்மை உள்ள ஒரு திட்டத்தை அறிவிக்கிறாங்க. ஒன் ரோடு ஒன் பெல்ட் அப்படின்னு சொல்லிட்டு பேர், பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கடந்த காலத்தில் உலகத்தில் மற்ற நாடுகளோட சீனா வந்து செய்த அந்த உறவுகளை வந்து பட்டுப்பாதைகள், சில்க் ரோட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று வந்து தரை வழியாக சீனாவினுடைய வடக்கு பகுதியிலிருந்து மத்திய ஆசியாவிலிருந்து மத்திய ஆசியா அப்படியே அந்த பக்கம் வந்து மேற்காசியா, ஐரோப்பாவுக்கு போகக்கூடிய ஒரு பாதை இருக்குது. அதுபோலவே தெற்கு சீனாவிலிருந்து இங்கே மலேசியா, ஜாவா, சுமத்ரா தீவுகள் வந்து அதன் பிறகு Tamilnadu, கேரளாவுக்கு வந்து இங்கிருந்து அரேபியாவுக்கு போயிட்டு அரேபியாவிலிருந்து நேரடியாக செங்கடல் வழியாக போகக்கூடிய ஒரு பாதை இருக்கிறது. இந்த ரெண்டு பாதை தான் கிட்டத்தட்ட 2000 வருஷமாக உலக வர்த்தகத்தினுடைய பிரதான பாதைகள். இதில் வந்து மீண்டும் தன்னுடைய இடத்தை பிடிக்க வேண்டும் அல்லது இந்த பாதையை மீண்டும் தம் வசப்படுத்த வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் பல ஆண்டு காலமாக சீனா வந்து செயல்பட்டுட்டு வராங்க. அந்த அடிப்படையில் தொடங்கப்பட்டது தான் அந்த OROP என்கிற ஒரு பாதை, ஒரு மண்டலம் ஒரு பாதைங்கிற திட்டம். அதில் இந்தியாவினுடைய வடமேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, காஷ்மீரை சேர்ந்த ஒரு பகுதி, ஆனால் 47லேருந்தே நம்மகிட்ட இல்லாத ஒரு பகுதி அது. அந்த பகுதியின் வழியாக சீனா வந்து பாகிஸ்தானுக்கு வந்து ஒரு சாலை வந்து போட்டது. அதே போல் இன்றைக்கி சிக்கிம்லேயும் வந்து பிரச்சனை, இந்த பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி என்னன்னு சொன்னால் அந்த சிக்கிமும் கூட அதே தான்.
அங்கேயும் உள்கட்டமைப்பு பெருக்கினது தான்.
சிக்கிம் என்பதும் கூட அந்த பட்டுப்பாதையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். நீங்கள் 1975 தான் சிக்கிம் இந்தியாவில் சேர்ந்தது, நீங்கள் பார்க்கணும். 75 தான் இந்தியாவின் ஒரு மாநிலமாக ஆக்கப்படுது. 47லேருந்து இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கு உட்பட்ட ஒரு பகுதியாக அது இருக்குது. அந்த நாட்டு மக்கள் வந்து, அதாவது சிக்கிம் மக்கள் 47ல் இந்தியாவோட சேரல, ஆனால் அது 75ல் இந்தியாவோட சேர்றாங்க. ஆனாலும் அதுவும் கூட ஏற்கனவே அந்த சீனாவின் பட்டுப்பாதையோடு தொடர்புடைய ஒரு பகுதி தான். இப்போ அது பக்கத்துலேயும் ஒரு பெரிய சாலை வந்து ஒரு போடப்படுகிறது. ஆக சீனாவினுடைய இந்த சிக்கிம் பக்கத்தில் போடுற சாலையாக இருக்கட்டும், காஷ்மீரை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த கில்ஜித் பல்திஸ்தான் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் சீன பாகிஸ்தான் எக்கனாமிக் கொரிடார் அப்படின்ற அடிப்படையில் போடக்கூடிய அந்த அந்த விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, இதுதான் சமீபத்தில் இந்தியாவை மிக பெரிய அளவுக்கு வந்து கவலை பட வச்ச ஒரு நிகழ்வு.
அதே போன்று
அதனால் அந்த OROP தொடக்க நிகழ்ச்சியில் சீனாவினுடைய கடுமையான போட்டியாளராக இருந்த அமெரிக்கா கலந்து கொண்ட போதும் சீனாவோடு எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாத, அதாவது ஆசியாவில் வந்து சீனாவினுடைய வளர்ச்சியை கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ளாத ஜப்பான் உட்பட அத்தனை பேரும் கலந்து கொண்ட போதும் இந்தியா கலந்து கொள்ளவில்லை.
இந்த கடல்வழி பாதை இல்ல இந்த சில்க் ரூட் இப்படியான விஷயங்கள்ல சீனா கவனம் செலுத்துறது தான் தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை மியான்மருக்கு வந்து அதிகமா பயன்படுத்துது, இந்தியாவை அச்சுறுத்தலுக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு.
நிச்சயமா
ஏன்னா மியான்மர் கடல்வழியை இப்போது இது இந்தியாவிற்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதற்காகவே அதிகமாக சீனா பயன்படுத்துகிறதுங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது இல்லையா?
இல்லை, நிச்சயமா அந்த குற்றச்சாட்டு உண்மை. அதாவது நான் சீனாவினுடைய வளர்ச்சி அல்லது அந்த யதார்த்தத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுனா சொல்றதுனால சீனா செய்கிற எல்லாமே சரின்னு சொல்லிட்டு எந்த நியாயப்படுத்தலும் நான் சொல்லலை. இன்னும் சரியாக சொல்ல போனால் நான் வேறு ஒரு கோணத்துல தான் நம்ம பார்க்கணும். இமயமலை பகுதியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அரசாக இருந்தாலும், அது காஷ்மீராக இருக்கலாம், அல்லது நேபாளமாக இருக்கலாம், பூட்டானாக இருக்கலாம், அருணாச்சல பிரதேஷ் என்று இவர்களும் தெற்கு திபெத் என்று சீனாவும் சொல்லக்கூடிய பகுதியாக இருக்கலாம், திபெத்தாகவே இருக்கலாம், சிக்கிமாக இருக்கலாம். இவர்களுக்கு சொந்தமான வரலாறு உண்டு. இவர்களுக்கு நீண்ட காலமாக இமாலயன் ஸ்டேட்ஸ் என்று பொதுவாக வரலாற்று ஆசிரியர் குறிப்பிடக்கூடிய இவங்களுக்குன்னு சொந்த சுயநிர்ணய உரிமை உண்டு. அவங்க தனி கலாச்சாரம். இந்த ரெண்டு ரெண்டு நாடுகளுமே, அதாவது வந்து ரெண்டு பேரும் பேரரசுகளை போல, சீனாவாக இருக்கட்டும் இந்தியாவாக இருக்கட்டும், இவங்க பேரரசுகள் போல வந்து இந்த ஹிமாலயன் ஸ்டேட்ஸ் மேலே வந்து நடத்தக்கூடிய ஒரு விதமான ஆதிக்கம் அப்படிங்கிறது தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். திபெத்தும் முழுக்க சீனாவுக்கு சொந்தம் கிடையாது. அருணாச்சல பிரதேசமோ அல்லது சிக்கிமோ காஷ்மீரோ இந்தியாவோட எப்போது இணைந்தது என்பதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுவும் நீண்டகால உறவு இல்லைங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அப்ப இவங்க ரெண்டு பேரும் கிளைம் பண்ணுறாங்க, இது எங்கள் இடம், இது எங்களுடைய டிப்ளமேட்டிக் ரீஜனில் வருது, இது எங்களுடைய டிஃபென்ஸ் சம்மந்தப்பட்டது. யாருடைய டிஃபென்ஸ்? இமயமலையில் இருக்கக்கூடிய முடியாட்சிகளாக இருந்து குடியாட்சிகளாக மாறினவங்க ஒவ்வொருத்தரும், அவர்களுக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது, அதை நம்ம மதிக்கிறோமா? இல்லை. இப்போ பர்மா வந்து சீனாவுக்கு வந்து இன்னைக்கு வாலாக மாறி இருக்கிறது, அல்லது இங்கே இலங்கை இந்தியா தன்னுடைய நட்பு நாடு என்று சொல்லி பல லட்சம் மக்களை வந்து கொன்று குவித்த இந்த இலங்கையில் இலங்கை கிட்டத்தட்ட சீனாவின் காலனியாக இன்னைக்கு மாறி இருக்கு. கிட்டத்தட்ட நீங்கள் அது அந்த வார்த்தைங்கிற தவறான வார்த்தைனே நான் கருதலை. இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நாடுகள்லையும் வந்து சீனா வந்து தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தியிருக்கிறது.
ஆதிக்கம் செலுத்துகிறது.
இதை தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இது வெறுமனே இந்தியாவுக்கு எதிரான மட்டும் நாம் பார்க்க விரும்பலை. சீனாவினுடைய இயல்பான ஒரு இம்பீரியலிஸ்டிக் டெண்டன்சிங்கிறது வந்து எல்லா இடங்களையும் இன்னைக்கு வந்திருக்கு. தென்சீன கடலில் வந்து சீனா செய்யக்கூடிய செயல்பாடுக்கு எதிராக வியட்நாம் மிக கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்கு. அதே போல் அந்த பக்கம் வந்து உங்களுக்கு ஜப்பானுக்கும் சீனாவுக்கான முரண் வந்து உங்களுக்கு நிறையவே உங்களுக்கு தெரியும். இந்த OROPயில் வந்து மேற்கத்திய நாடுகள்லாம் வந்து உடன்பாடு தெரிவித்திருந்தாலும் கூட மத்திய ஆசியாவில் வந்து சீனாவின் ஆதிக்கத்துக்கு எதிராக ரஷ்யா உட்பட எல்லா நாடுகளுமே இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் செய்கிறாங்க. அதனுடைய அடிப்படையில் தான் ரஷ்யா, ஈரான், இந்தியாவுக்கு இடையிலான பைப்லைன் அல்லது வந்து இது போன்ற ஒரு ஸ்கீம்ஸ் அப்படிங்கிறதும் வருது. எனவே சீனாவுடைய ஒரு தன்மைங்கிறது வந்து ஒரு ஏகாதிபத்திய தன்மையோடு தான் இருக்குதுங்கிறதுல எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. ஆனால் சீனா ஒரு குளோபல் பவராக இருக்கிற காரணத்தினாலும் இந்த மாதிரியான பலம் போன்ற விஷயங்களில் வந்து இந்தியா பின்தங்கி இருக்கிறதுனாலையும் இதை வந்து உடனடியாக சண்டையாகலாம் மாற்ற முடியாது. அப்படி மாற்றுவதற்கு இந்தியா முயற்சி செய்தாலோ அல்லது அந்த மாதிரியே நிறைய பேர் கூக்குரல் இங்கே சொல்கிறாங்க இல்லையா, நாம் அடிச்சிருவோம் உதச்சிருவோம் அப்படின்னு, அப்படி பேசுறதெல்லாம் முழுக்க முழுக்க யதார்த்தத்துக்கு புறம்பாக இருந்து உள்நாட்டில் வந்து இருக்கக்கூடிய என்ன சொல்கிறது, உள்நாட்டில் ஒரு போர் மேகம் வருகிறது என்று சொல்லி சொல்லி இங்கே வந்து ஒரு விதமான நெருக்கடி நிலையை உருவாக்குறதுக்கு ஒன்று அது பலனளிக்கலாமே ஒழிய எல்லையில் வந்து எந்த பலனும் இந்தியாவுக்கு இதனால் வந்து கிடைக்காது.
நம்மளுடைய வெளியுறவு கொள்கை, பொருளாதார கொள்கை சார்ந்து பல கேள்விகள் இந்த நேரத்தில் எழுது. அதை பேசுறதுக்கு முன்னாடி தற்பொழுது காங்கிரஸ் தரப்பிலிருந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பீட்டர் அல்போன்ஸ் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். இப்போது இந்த இந்தியா சீனா எல்லை மோதல் காங்கிரஸ் எப்படி பார்க்கிறது? முதலில்
இல்ல, அதாவது நீங்க சீனாவோடோ பாகிஸ்தானோடோ இலங்கையோடோ நேபாளத்தோடு பங்களாதேஷோடு ஒரு சுமூகமான உறவை வந்து நாம் நிச்சயமாக கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கிறோம். ஏனென்றால் நாம் இன்று வளர்ந்து வரும் பொருளாதாரம் மட்டும் என்பதல்ல, உலகத்திலேயே 3 அணு ஆயுதம் வைத்திருக்கக்கூடிய நாடுகளுடைய எல்லை பகுதிகள் கொண்டிருக்கிற ஒரே பகுதி நம்முடைய இந்திய பகுதி தான். சீனாவிலும் அணு ஆயுதங்கள் இருக்கின்றன, பாகிஸ்தானிலும் அணு ஆயுதங்கள் இருக்கின்றன, நம்மிடமும் அணு ஆயுதங்கள் இருக்கின்றன. இதை போன்ற அண்டை நாடுகளிலே 3 நாடுகளில் அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடிய ஒரு பூகோள பகுதி உலகத்திலே எங்கேயுமே கிடையாது.
ஆகவே நாம் வந்து மிக கவனமாக எல்லாவற்றையும் கையாள வேண்டிய நிலையிலே இருக்கிறோம். இப்பொழுது வந்து சீனா வந்து ஆக்கிரமித்திருப்பதாக சொல்லக்கூடிய பகுதி வந்து பூட்டான் நாட்டை சேர்ந்தது. ஆனால் பூட்டான் மட்டும்தான் அவர்களோடு ராஜரீக உறவு கொள்ளாத ஒரு நாடு. ஏனென்றால் இதுவரை ஒரு அண்டை நாடுகளிலே பூட்டான் நாட்டுக்கு மட்டும் சீனாவுக்கும் ராஜரீக உறவு கிடையாது. ஆகவே அவர்கள் அதை,
டெல்லி வழியாக மட்டும்தான் அவர்களுடைய எல்லாமே இருக்கு இல்லையா?
ஆமா, அதனால பூட்டானை மட்டும் சேர்த்து விட்டால் அவர்கள் வந்து அண்டை நாடுகள் எத்தனை நம்மளை வந்து ஒரு சர்க்கிள் போட்டுக்கலாம், அவங்க அப்படியே நம்மளை சுற்றி. அது வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இன்னைக்கு இந்தியா வந்து ஒரு பொட்டன்ஷியல் ரைவல் அப்படிங்கிற அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் ஒரு கோல்டு வார் மறைஞ்சிட்டா கூட அடுத்த கோல்டு வார் ஆரம்பிச்சிருக்கு. யார் வந்து உலகத்துல சூப்பர் பவர் அப்படிங்கிறதுல சீனாவுக்கு அந்த ஆசைகள் இருக்கின்றன. ஒரு நாள் அல்லது ஒரு நாள் அமெரிக்காவை விட அதனுடைய பொருளாதாரத்திலே, இராணுவ உற்பத்தியிலே, தளவாடங்களுடைய விஞ்ஞானம், தொழில்நுட்பம் போன்றவற்றில் அமெரிக்காவையும் அடித்து சாப்பிட்டு உலகினுடைய நம்பர் 1 சூப்பர் பவராக வர வேண்டும் என்பதுதான் சீனாவுடைய நோக்கம். எப்படி ஹிந்து ராஷ்டிரம் வேண்டும் என்று RSS காரர்கள் கேட்கிறார்களோ அதை போல உலகத்தினுடைய சூப்பர் நாடாக, சூப்பர் பவராக வர வேண்டும் என்பது சீனா. இது வந்து ஒவ்வொரு நாட்டு தலைவருக்கு சொல்லுங்க.
அதே நேரத்தில் நீங்கள் குறிப்பிட்டது போன்று இப்படியான ஒரு சூழல் இருக்கக்கூடிய நேரத்தில் ராகுல் காந்தி அவர்கள் சீன தூதரை சந்தித்து பேசியதாக, பூட்டான் தூதரை சந்தித்து பேசியதாக அவரே வந்து தன்னுடைய இணையதளத்தில் வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். அந்த பேச்சுவார்த்தை எது தொடர்பாக இருந்தது அப்படிங்கிறது இந்த நேரத்தில் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது.
எல்லா காலகட்டத்திலும் கூட, இப்ப நான் கூட நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறேன். நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த காலத்திலே பல வெளிநாட்டினுடைய தூதுவர்கள் எங்களை சந்தித்து பேச விரும்புவார்கள். இரண்டு நாடுகளுக்கும் உள்ள உறவுகள் குறித்த பிரச்சனைகள், அங்கே இருக்கின்ற வியாபாரம், தொழில் முதலியவற்றை வளர்த்து எடுக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி அந்த நாட்டுக்கு என்ன பார்வை இருக்கிறது, அதை எப்படி நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் தூதுவர்கள் சந்தித்து விளக்கி சொல்வதிலே எந்தவித தவறும் இல்லை. ஒரு காலகட்டத்திலே நரசிம்மராவ் அவர்கள் வாஜ்பாய் அவர்களையே அங்கே தூதுவராக அனுப்பினார். பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான இந்தியாவினுடைய அங்கீகாரம் பெற்ற ராஜரீக முத்திரையோடு தாங்கிய தூதுவராக எதிர்க்கட்சி தலைவரை அனுப்பி வைத்தார். ஆகவே ஒவ்வொரு நாட்டினுடைய தலைவர்களும் வருகின்ற போது அந்த நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவரையும் பார்ப்பதை வாடிக்கையாகவும் வழக்கமாகவும் மரபாகவும் கொண்டிருக்கிறார். ஆகவே ராகுல் காந்தி அவர்கள் ரகசியமாக எல்லாம் சந்திக்கவில்லை. ஏனென்றால் அவர் எஸ்பிஜியினுடைய பாதுகாப்பிலே இருக்கிறார். எஸ்பிஜியினுடைய பாதுகாப்பிலே இருக்கின்ற போது அவருக்கு வந்து ரகசிய சந்திப்பெல்லாம் முடியாது. ஏனென்றால் வருகின்ற ஒவ்வொரு பார்வையாளரும் பட்டியலிடப்படுகிறார். அதனால் அவர்களுடைய பெயர்கள் குறிக்கப்படுகின்றன. அவர்களுடைய உடனுக்குடனே தகவல்கள் வந்து உள்துறைக்கு தெரிவிக்கப்படும். ஆகவே ரகசிய சந்திப்பெல்லாம் கிடையாது. என்ன நிலவரம், அவர்களுடைய பார்வை என்ன, அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை பற்றிய ஒரு தெளிவு ராகுல் காந்திக்கு வேண்டும் என்பதற்காக அவர் சந்தித்து பேசியிருப்பதிலே தவறு இருப்பதாக நான் நினைக்கிறேன்.
இப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் அருண்ஜேட்லி அவர்கள் வந்து இது குறித்து கருத்து தெரிவித்திருக்கிறார். சீனா வந்து எச்சரித்தவுடன் 1962 போரை நினைவுபடுத்தியவுடன் எச்சரித்தவுடன் அதற்கு கருத்து தெரிவித்திருக்கிறார். பிரதமருடைய மௌனம் கூறுவது என்ன? G20 மாநாட்டிற்கு சென்ற போது கூட அங்கு வந்து இருவரும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருந்தது. அதே சீன அதிபர் ஜி ஜின்பிங் தான் சபர்மதி ஆற்றங்கரையில் ஒரே ஊஞ்சலில் இருவரும் ஒன்றாக ஆடி இரண்டு நாட்டுடைய உறவுகள் வலுவாவதற்கான குறியீடாக காண்பித்தார்கள். இப்போது ஏன் மௌனமாக இருக்கிறார்?
இல்ல, அதாவது அதில் பார்த்தீங்கன்னா சீனா வந்து ரொம்ப நெகட்டிவ் அப்ரோச்சில் இருக்குது. நம்முடைய ஜெய்சங்கர், நம்முடைய வெளியுறவுத்துறை செயலாளர் வந்து இரண்டு பேரும் சந்தித்ததாக தன்னுடைய ட்விட்டரிலே பதிவு செய்தார். பிரதமர் modi அவர்களும் சீன பிரதமரும் சந்தித்து பேசியதாக தன்னுடைய ட்விட்டரிலே பதிவு செய்த 5வது நிமிடம் அவர்கள் அதை மறுத்து விட்டார்கள். அது ஒரு அதிகாரப்பூர்வ சந்திப்பல்ல, it was a casual encounter. அதாவது அவர் ஒரு அமர்வுக்கு தலைமை தாங்கி இருக்கிறார். அந்த அமர்விலே நரேந்திர modi யும் பங்கேற்றிருக்கிறார், நம்முடைய பிரதமரும் பங்கேற்றிருக்கிறார். அப்பொழுது இரண்டு பேரும் பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் முகமன் சொல்லி வாழ்த்தி கொண்டார்களே ஒழிய அது வந்து it is not a bilateral meeting. அது இரண்டு நாட்டு தலைவர்களும் அதிகாரபூர்வமாக சந்தித்து உரையாடவில்லை என்பதை அவர்கள் மிக குறிப்பிட்டு பதிவு செய்திருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், அந்த இடங்களிலிருந்து நம்முடைய இராணுவம் வாபஸ் பெற்றால் ஒழிய பேச்சுவார்த்தைக்கே இடமில்லை என்பதுதான் இன்று சீனாவினுடைய நிலைப்பாடு. ஆனால் அதை வந்து நம்ம அப்படி வந்து அனுமதிக்க முடியாது. நம்ம வந்து அதை வந்து பேச்சுவார்த்தை மூலமாகத்தான் தீர்க்க வேண்டும். பேச்சுவார்த்தை மூலமாகத்தான் இராணுவ தீர்வோ அல்லது ஒரு யுத்தமோ இதற்கு தீர்வாக முடியாது.
போர் ராணுவ மூலமாக இதற்கு வந்து சீனாவுக்கு பதிலடி கொடுப்பது சாத்தியமல்ல. பேச்சுவார்த்தையின் மூலம்தான் இரு நாடுகளும் இதனை தீர்க்க வேண்டும் இந்த எல்லை பிரச்சனை என்ற கருத்தை முன்வைத்திருக்கிறீர்கள். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. இந்தியாவை நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று சுற்றி இருக்கக்கூடிய இலங்கையில் சீனா கம்பன் தோட்ட துறைமுகம் கட்டுறது ஆரம்பிச்சு அங்க வந்து கப்பற்படை தளம் அமைப்பதிலிருந்து இன்னொரு பக்கம் வந்து பாகிஸ்தானுக்கு எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறது அப்படிங்கிறதுல இருந்து இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து அண்டை நாடுகளுடனும் மிக சிறப்பான வலுவான ஒரு அதிகாரத்தை செலுத்துவதன் மூலம் இல்ல இந்தியா தான் மற்ற நாடுகளுடனான உறவை எப்படி வைத்திருக்கிறது அப்படிங்கிறதும் இந்த நேரத்தில் கேள்விக்குள்ளாக்கப்படுகிறதுல.
அதாவது இது வந்து ஒரு ஜீரோ சம் கேம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்க அப்படி பண்ணுறதுனால நாம் இப்படி பண்ணணும், இல்லை நாம் இப்படி பண்ணதுனால தான் அவங்க அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. சீனா தன்னுடைய நலன்களின் அடிப்படையில் சில வேலைகள் செய்கிறார்கள், இந்தியா தன்னுடைய நலனின் அடிப்படையில் சில வேலைகள் செய்கிறார்கள். இந்த தெற்காசிய பகுதி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து எந்த இடங்களில் ஃப்ளாஷ் பாயிண்ட்ஸ் வருது, மோதல் வருது அப்படிங்கிறது ரெண்டு தரப்பினுடைய நலன்கள் சம்மந்தப்பட்டதாக இருக்குது. இப்போ வந்து இந்தியா எத்தகைய நலனை இலங்கையில் அல்லது வந்து பாகிஸ்தானில் அல்லது பங்களாதேஷில் பர்மாவில் பேணி இருந்தால் சீனா வந்து அங்கே வந்திருக்காது அப்படின்ற மாதிரியான விஷயமா மட்டுமே இதை பார்க்க முடியாது. அதே சமயத்தில் இந்தியா தொடர்ந்து பல தவறுகளையும் செய்யுது அப்படிங்கிறதையும் நாம் வந்து பார்க்கணும். இந்த டிப்ளமேட்டிக் விஷயத்தில் ஒரு கருத்தை மட்டும் சொல்கிறேன், இலங்கை சம்மந்தப்பட்ட ஒரு கருத்து சொல்கிறேன். அதாவது வந்து ஸ்ட்ராட்டஜிக் அசெட்னு ஒரு கருத்து இருக்குது ராஜதந்திர துறையில். ஒரு நாடு வந்து இன்னொரு நாட்டுக்குமான உறவில் வந்து முரண்பாடு இருக்கும்போது அந்த எதிர் நாடு இருக்கு இல்லையா, எதிரி நாடுன்னு நான் சொல்லலை, அந்த இன்னொரு நாடு, அந்த நாட்டில் வந்து நம்முடைய ராஜதந்திர சொத்து எது அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. முன்னாடி ராவில் இருந்த ஒரு அதிகாரி யார் இப்போ இல்லை, அவர் பி ராமன் வந்து ஒரு இலங்கை, அதாவது கடைசியில் 2009 இலங்கையில் இனப்படுகொலை நடந்த சமயத்தில் எழுத கட்டுரைகளில் ஒரு விஷயத்தை சொல்கிறார். அதாவது நீண்ட காலமாக அது வந்து எத்தகைய உறவு சிக்கல் இருந்தாலும் இலங்கை தீவில் வந்து இந்தியாவினுடைய ஸ்ட்ராட்டஜிக் அசெட், ராஜதந்திர சொத்து என்பதாக இருந்தது ஈழத்தமிழர்கள் தான். அவங்க தான் வந்து இந்தியாவினுடைய ஸ்ட்ராட்டஜிக் அசெட். அதை முழுக்க வந்து இந்திய அரசு வந்து தன் கையிலிருந்து வெளியே போகும்படி செய்துவிட்டது. அங்கே இருக்கக்கூடிய சிங்களர்கள் வந்து ஒரு காலத்திலும் இந்தியாவின் ஸ்ட்ராட்டஜிக் அசெட் கிடையாது. அவங்க எப்பவுமே வந்து ப்ரோ இந்தியன் ஸ்டாண்டில் கிடையாது. அந்த சிங்களர்கள் முழுக்க சீனாவின் பக்கம் போகும்போது இந்தியா என்ன செஞ்சிருக்கணும்னா ஈழத்தமிழர்கள் பக்கம் தான் நின்று இருக்கணும். அது புலிகளுக்கு ஆதரவாக நிற்கிறதுன்னு அர்த்தம் கிடையாது. புலிகளை கூட நீங்கள் வந்து ஒரு பக்கம் மறந்துட்டு ஈழத்தமிழர்கள் ஒரு கம்யூனிட்டி எடுத்துக்கணும். ஆக நீங்கள் வந்து அங்கே யார் பக்கம் நின்று இருக்கணும்னா இலங்கை தமிழர்கள் பக்கம் நின்று இருக்கணும். அப்படி நின்று இருந்தால் அந்த தீவில் வந்து நீங்கள் அதிகார சமநிலையை, சர்வதேச அதிகார சமநிலையை நீங்கள் பேலன்ஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் இந்தியா என்ன செய்தது என்றால் எந்த தரப்பு வந்து சீனாவோடு நெருக்கமாக போகிறதோ அவர்களுக்கு ஆதரவு செலுத்துவதன் மூலமாக மிக சுலபமாக இலங்கை தீவை சீனா கையில் கொடுத்துச்சு. இது ரொம்ப ரொம்ப சாதாரணமான கணக்கு. நீங்களும் அதாவது சீனா 10 ரூபாய் இலங்கைக்கு கொடுத்தா நீ 20 ரூபா கொடுத்து உன் நண்பன் ஆக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் சிங்களர்கள் என்றைக்குமே ப்ரோ இந்தியன் ஸ்டாண்ட் எடுத்தது கிடையாது. அது இந்தியாவினுடைய ஸ்ட்ராட்டஜிக் அசட்டாக எனக்கு தெரிஞ்சு 47லேருந்து இருந்ததே கிடையாது. இந்திய பாகிஸ்தான் சண்டையின் போது கூட அவர்கள் வந்து பாகிஸ்தான் பக்கம் இருந்தாங்க. ரெண்டாவது, இந்தியா இலங்கையினுடைய சிங்கள பௌத்த பேரினவாதிகளுக்கு தரக்கூடிய எந்த ஒன்றையும் விட 10 மடங்கு அதிகமாக சீனா அவர்களுக்கு தர முடியும். அப்போ வந்து நீங்கள் என்ன செய்றீங்க, உங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக் பேலன்ஸ் அங்கே இழந்துடுறீங்க. நீங்களாவே தாம்பாளத்தட்டில் வச்சு இலங்கை தீவை சீனா கிட்ட கொடுத்துட்டு வரீங்க. பாகிஸ்தான் எடுத்துக்கோங்க. பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்குமான மோதல்ங்கிறது பிறவி மோதல். பாகிஸ்தான் இந்தியாங்கிற ரெண்டு சுதந்திர நாடுகள் உருவான காலகட்டத்திலேருந்து இருக்கக்கூடிய ஒரு மோதல். அதில் ஃப்ளாஷ் பாயிண்டாக இருக்கிறது காஷ்மீர் பிரச்சனை தான். காஷ்மீர் பிரச்சனையில் பொறுத்தவரையில் சீனா வந்து பல சமயங்களில் வந்து ஒரு ப்ரோ பாகிஸ்தான் நிலைப்பாடு எடுக்கும், சில சமயங்களில் ஓரளவுக்கு பேலன்ஸ்டாக வருவாங்க. நீங்கள் 2000க்கு பிறகு பார்த்தீங்கன்னா
இப்ப கூட 2 நாட்களுக்கு முன்பு காஷ்மீர், அதாவது பாகிஸ்தான் அனுமதித்தால் மூன்றாவது நபர் காஷ்மீருக்குள் நுழைய வந்து வாய்ப்பு இருக்குன்னு குளோபல் டைம்ஸ் சீனாவுடைய பத்திரிகையில வருது.
எழுது இல்லை, அவங்க மாற்றி மாற்றி இதை சொல்கிறாங்க. ஒரு சமயத்தில் வந்து முழுக்க முழுக்க ப்ரோ பாகிஸ்தான் நிலைப்பாடு எடுக்கிறாங்க, இன்னொரு சமயத்தில் அந்த நிலைப்பாடு அவங்க எடுக்க முடியாததுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா அவங்க பக்கம் ஷின்சியாங் மாகாணத்தில் இதே போல் பிரச்சனை இருக்குது, திபெத்தில் இதே போல் பிரச்சனை இருக்குது. ஆக வந்து இப்போ காஷ்மீரை வந்து நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் உங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய ஷின்சியாங் மாகாணம் கிட்டத்தட்ட அது இன்னொரு காஷ்மீர் தான். அதே போல் திபெத்துக்கு வந்து நீங்கள் நிலைப்பாடு வச்சுருக்கீங்க. அப்போது அந்த சிக்கல் அவங்களுக்கு இருக்குது. ரெண்டாவது, 2000ங்களுக்கு பிறகு இந்தியா வந்து தகவல் தொழில்நுட்ப துறையில் வந்து வளர்ந்து ஒரு கிட்டத்தட்ட பொருளாதார ரீதியாக ஸ்டெபிலைஸ் ஆன காலகட்டத்தில் பல விஷயங்களில் வந்து சீனா இந்தியாவோட உறவுகளை வந்து நிகழ்த்தி இருக்கிறது. உதாரணமாக முதல்ல சிக்கிமை இந்தியாவோட சேர்ந்ததை ஏற்றுக்கொள்ளாத சீனர்கள் 2003 நினைக்கிறேன், 3லயோ 8லயோ நினைவில்லை, அந்த சமயத்தில் வந்து இந்தியாவின் ஒரு மாநிலமாக ஏற்றுக்கொண்டார்கள். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீ திபெத்தில் கை வைக்காத இருக்கிற பட்சத்தில் நான் வந்து இதை உன்னுடைய மாநிலமாக ஏற்றுக்கிறேன், நீ திபெத்தை அக்செப்ட் பண்ணணும், நீ திபெத்தை அக்செப்ட் பண்ணிட்டேன்னா நான் சிக்கிமை அக்செப்ட் பண்ணுறன்ற மாதிரியான ஒரு டீல் அவங்க வந்து இயல்பாக வச்சுருந்தாங்க. அதே போல் கார்கில் யுத்தம் உட்பட பல்வேறு சமயங்களில் 60களில் இருந்த சீனாவை போல உண்மையிலே அவங்க நடந்துக்கல. இப்போ மறுபடியும் வந்து பின்னாடி நம்ம போயிருக்கிறோம்னு நினைக்கிறேன். அது மிக முக்கியமான காரணம் அந்த 2000ங்கள் முழுக்க அது வாஜ்பாய் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும் அல்லது காங்கிரஸ் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், அவர்கள் வந்து பேணி வந்த ஓரளவுக்கு பேலன்ஸ்டான உறவு வந்து அதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். இந்தியாவோட உறவு வைக்க வேண்டிய நிர்பந்தமும் சீனாவுக்கு இருந்தது. இப்படி மிகப்பெரிய ஒரு சந்தையை வந்து மிஸ் பண்ணுறதுக்கு அவங்க ஒன்றும் முட்டாள் கிடையாது. அதை நம்ம பார்க்கணும். மற்றபடி பங்களாதேஷ், பர்மா போன்ற எல்லா இடங்கள்லையும் இந்தியாவினுடைய சிக்கல் என்னன்னா, அவங்க வந்து சீனா பக்கம் போயிடக்கூடாதுன்றதுக்காக சீனாவின் நலன் என்னன்னு பார்த்து மிகச்சரியாக அதை ஏற்பது வந்து இந்தியாவினுடைய தவறான டிப்ளமசியாக இருக்குது. பெஸ்ட் ஃபெயிலியர் வந்து ஸ்ரீலங்கா, அடுத்து வந்து நீங்கள் மற்ற இடங்களை நீங்கள் பார்க்கலாம். இதை வந்து ஆனால் என்னவோ புரிஞ்சிக்க கூடாதுன்னா, என்னவோ இந்தியாவை சுற்றி இருக்கிற ஒவ்வொரு இடத்தையும் சீனா வந்து கைப்பற்றி இந்தியாவுக்கு செக் வைக்கிறதுன்ற மாதிரியான மனநிலைக்கு நிறைய பேர் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அது ஒரு விதமான நம்ம பற்றி நாம் ரொம்ப அதிகமாக நினச்சிக்கிற மனநிலையா என்னன்னு எனக்கு தெரியல. சீனாவினுடைய இன்றைய நிலைப்பாடு என்னன்னா, 1960கள் 70களில் அமெரிக்காவின் நிலைப்பாடு என்ன? உலகம் முழுக்க சந்தையை விரிவாக்கணும். அதே நிலைப்பாடு தான் சீனா. இந்தியாவோட சந்தை தான் சீனாவுக்கு இப்போ முக்கியம். சண்டை வந்து முக்கியம் கிடையாது அவங்களுக்கு. ஏன்னா உடனடியாக வந்து அந்த அக்சாய் சின்னு ஒரு பகுதி இருக்குதுங்க, ஒரு மனுஷன் உயிரோடு இருக்க முடியாது. அதுக்காக எதுக்கு சண்டை போட்டு சண்டை போட்டு சாவணும் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. ஆனால் வந்து அது நீண்ட கால இஷ்யூவாக இருக்குது. இந்த பக்கம் வந்து இமயமலை பகுதி பல இடங்களில் பார்த்தீங்கன்னா வந்து வெறும் பேரன் லேண்ட்ஸ் தான், மலைப்பகுதிகள் தான். அதில் வந்து அவங்களுக்கு ஸ்ட்ராட்டஜிக் அசெட் கிடையாது, கனிம வளங்கள் கிடையாது, மக்கள் வளம் கிடையாது, அது ஒரு மார்க்கெட்டும் கிடையாது. நீங்கள் அதை கைப்பற்றுவதன் மூலமாக நீங்கள் காஷ்மீரையும் மற்றதையும் கம்பேர் பண்ண முடியாது. அதை கைப்பற்றுவதன் மூலமாக எனக்கு இந்த கெயின் இருக்குது அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. எனவே அது ஒரு பூசலாகத்தான் இருக்கிறது. அப்போ சீனா வந்து மீண்டும் அவங்க தரப்பு வாதத்தை வந்து என்னென்னா, அடிக்கடி இந்தியாவை எரிச்சலூட்டக்கூடிய பல வாதங்களை வைக்கிற அதே நேரத்தில் அவங்க சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், எங்களுடைய தேவை அப்படிங்கிறது வந்து பொருளாதார தேவை தான். இப்போது நான் உங்களுக்கு இந்த இதில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இந்திய அரசாங்கம் இந்தியா என்கிறது வந்து சீனாவின் மீது 2000 ஆண்டுகளாக ஒரு யுத்தத்தை கூட நடத்தாமல் ஆக்கிரமித்திருக்கிறதுன்னு சீனாவில் ஒரு கருத்து உண்டு. இதை வந்து நிறைய பேர் இங்கே இருக்கிறவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. 2000 வருஷமாக ஒரே ஒரு யுத்தத்தை கூட நடத்தாமல் சீனாவை இந்தியா ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறதுன்னு ஒரு கருத்து அவங்க சொல்லுவாங்க, இண்டாலஜிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா, இந்தியாவினுடைய கலாச்சாரம், மதம், பௌத்தம் இந்த மாதிரியான கோட்பாடுகள் சீனாவின் மீது செலுத்தக்கூடிய செல்வாக்கு இருக்கு இல்லையா, அதற்காக இந்த வார்த்தையை சொல்லுவாங்க.
வந்து அதே போல் அந்த அளவுக்கு சீனாவின் கலாச்சாரமோ மதமோ அவங்க விஷயங்களோ இந்தியாவில் இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. நம்ம கன்ஃபியூஷனிசமோ அல்லது தாவோயிசமோ இந்தியாவில் மருந்துக்கும் கிடையாது. ஆனால் பௌத்தம்ங்கிறது சீனா முழுக்க வந்து இருக்கக்கூடிய ஒரு கருத்து. ஆக இந்தியாவை பற்றி அவங்களுக்கு வந்து ஒரு விதமான பிரமிப்பும் வந்து உண்டு. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான உறவை வலுப்படுத்துவதுங்கிறது ரெண்டு நாட்டுக்கும் நல்லது அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒரு போகிற போக்கில் சொல்லக்கூடிய நல்ல பிள்ளையா இருப்பா அப்படிங்கிற விஷயம் கிடையாது. ரியல் பாலிட்டிக், ரியல் எக்கனாமிக்ஸ். இதை வந்து நம்ம மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. ரெண்டு உதாரணம் modi அரசு செய்த தவறுகள் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த OROPங்கிற திட்டம் வந்து அதாவது வந்து பாகிஸ்தான் கையில் இருக்கக்கூடிய காஷ்மீரின் ஒரு பகுதியில் போதுன்றதுக்காக முழுமையாக புறக்கணிக்கிறதுன்ற நிலைப்பாடு என்னை பொறுத்தவரை தவறு. அப்படி பார்த்தோம்னா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில 1008 டிஸ்பியூட்ஸ் இருக்குது உலக அளவில். பாகிஸ்தானுக்கு வந்து எவ்வளோ காலம் வந்து சப்போர்ட் பண்ணதும், அவங்களுக்கு அணு ஆயுதம் கிடைக்க வழிபிறக்க வச்சதும், அவங்களுக்கு F-16 விமானங்களை கொடுத்ததும், ஒவ்வொரு யுத்தத்தின் போதும் பாகிஸ்தான் பக்கம் நின்னது யார்? அமெரிக்கா தான். ஆனால் அவங்களோட நம்ம உறவை வலுப்படுத்திக்கிறதுக்கு தயங்கலை. ஏன்னா வந்து அந்த இடத்துல நம்ம ரியலிஸ்டிக்காக நடந்துக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் சீனாவோட அதை நினைக்கல. ஏன்னா இந்த கடல் வழி பட்டு பாதைங்கிறது இந்தியாவினுடைய அத்தனை கோஸ்டல் டிஸ்ட்ரிக்ட் இது ஸ்டேட்ஸும் பலன் பெறக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கு நேரத்தில் 2000 வருஷமா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடல் வழி பட்டு பாதைங்கிற மெரைன் சில்க் ரூட்டில் வந்து Tamilnadu 2000 வருஷமா இருக்குது. பெங்கால் இருக்குது, அன்றைய கலிங்கம், இன்றைய ஒரிசா இருக்குது. இப்போ நம்முடைய இன்ட்ரெஸ்ட்டை வந்து இப்போ யார் கணக்கு எடுத்துக்கிறது? நீங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு இமயமலை பகுதியில் ஒரு சின்ன துண்டு நிலத்துல பிரச்சனை வருதுன்றதுக்காக நீங்கள் ஒட்டுமொத்தமாக தவறு செய்கிறீங்க. மேற்கு வங்கத்தினுடைய முதல்வர் மம்தா பானர்ஜி வந்து இந்த OROP system, இந்த ஒரு மண்டலம் ஒரு பாதை சிஸ்டம் உருவாகக்கூடிய காலகட்டத்தில் சீனாவில் போய் பேசுறதுக்கு முயற்சி எடுத்தாங்க. அந்த மாநிலத்தினுடைய முதல்வர் சீனாவுக்கு போவதற்கு தடை செய்தது modi அரசு. Tamilnadu டை பொறுத்தவரையில், நம்ம கிழக்கு கடற்கரையை பொறுத்தவரையில் இங்கே வந்து ஈவன் கேரளா உட்பட இந்த பகுதி அனைத்துமே இப்படி ஒரு பொருளாதாரத்தால் பலன் அடைகிறதுக்கு நம்ம கொடுக்கவும் இருக்குது, வாங்கவும் இருக்குது. இதுதான் நீண்ட கால வரலாறு.
நீங்கள் குறிப்பிடுவதை பார்க்கும் பொழுது இப்பொழுது வந்து போர் அப்படின்னு நிக்கிறதை தாண்டி பொருளாதார ரீதியாக இன்னைக்கு இரண்டு நாடுகள், உலக நாடுகளே வேற வேற கட்டத்துக்கு மாறி வந்த சூழ்நிலையில அதுல வந்து கிவ் அண்ட் டேக் பாலிசி என்னங்கிற இடத்துல இருந்து தான் நாம யோசிக்கணும்.
அந்த கோர்ஸ் அதை தானே சொல்ல வரேன். ஆமாம், நிச்சயமாக செய்து ஆகணும். ஏன்னா அதில் நமக்கு பலன் இருக்குது. அப்ப எல்லாருமே வந்து என்ன நினைக்கிறோம்னா, சீனாவோட உறவு அப்படின்னு சொன்னால் சீனா வந்து நம்மளை வந்து ஆக்கிரமிக்கும் அப்படின்றது மட்டும் நினைக்கிறாங்க. இதுவும் வந்து கிட்டத்தட்ட ஒரு தலைமுறைக்கு முந்தின பார்வை.
கண்டிப்பா அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட
இது மட்டும் ஒரு சுருக்கமாக சொல்லிடுறேன். அதாவது சீனாங்கிறது எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் ப்ராடக்ட் கண்ட்ரியாக மட்டும் இருந்தது மாதிரி மிகப்பெரிய கன்சியூமர் நாடாக இப்போ மாறி இருக்கு. அதனால சீனாங்கிறது ஒரு வழி பாதை கிடையாது. நீங்கள் வந்து எவ்வளவு அங்கிருந்து இறக்குமதி பண்ணுறீங்களோ அதே அளவுக்கு நீங்கள் ஏற்றுமதியும் பண்ணலாம். அதை வாங்கக்கூடிய எக்கனாமியாகவும் அது மாறி இருக்கிறது. இந்த மாற்றம், ரெண்டு மாற்றம் நான் சொன்னேன். ஒன்று, சீனா வந்து ஒரு குளோபல் பவர். ரெண்டாவது, சீனாங்கிறது வெறும் எக்ஸ்போர்ட் பேஸ் கிடையாது, அது வந்து இன்டர்னலாக ஒரு பெரிய மார்க்கெட்டாகவும் இருக்குது. இது ரெண்டுத்தையும் பயன்படுத்திக்கக்கூடிய தன்மையோடு இந்தியா அணுகுவது இந்தியாவுக்கு முக்கியமானது. குறிப்பாக Tamilnadu போன்ற கடலோர மாநிலங்களை பொறுத்தவரையில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நமக்கு இந்த பக்கம் இலங்கையோட முரண்பாடு இருக்கிற காரணத்தினால பாதுகாப்பு காரணமாகவும் சீனாவோட எப்படி ஒரு ரிலேஷன் வைக்கிறதுங்கிறத பற்றி நாம் யோசிக்கணும். உலகளாவிய பொருளாதாரத்தில் Tamilnadu டினுடைய இடத்தை பற்றி யோசிக்கும் போது சீனாவோட எப்படி உறவுகளை மேற்கொள்வதுங்கிறத பற்றியும் நாம் வந்து யோசிக்கணும். இதை டெல்லிங்கிற ஒரே பார்வையில் மட்டும் பார்த்துடக்கூடாதுங்கிறது என் கருத்து.
கண்டிப்பாக, அதாவது புத்தரை நேசிக்கும் சீனாவும் புத்தர் தோன்றிய இந்தியாவும் அன்பு வழியை அறவழியில போதா ஆயுதம் ஏந்த போதாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இல்லை, யுத்தம் நடக்கலாம் வாய்ப்பே இல்லைங்க. ஆனால் ஒரு கோல்டு வார் இருந்துகிட்டே இருக்கும். அதுதான் அதில் சில வாய்ப்புகளை நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க, அதான் பிரச்சனை.
இருக்கும். அந்த பதற்றம் எப்படி தீர்க்க போகிறது அப்படிங்கிறதையும்
அதில் சில வாய்ப்புகளை நீங்கள் தவற விட்டு விடுவீர்கள் முட்டாள்தனம், அதுதான் பிரச்சனை.
நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.